ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சினிமா ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களுடைய ஊடகமான வலைபேச்சுக்கும் நடிகர் யோகி பாபுக்கும் இந்த 2 நாட்களாக ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருப்பது தான் மிகப்பெரிய அளவில் போய்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து நீங்கள் வந்து எல்லா நடிகர்களை பற்றியுமே விமர்சனம் செஞ்சுருக்கீங்க, திரைப்படங்களை பற்றிய ஒரு ஆய்வு உண்டு உங்களிடம். உங்களிடம் ஒரு வாசிப்பு பழக்கம் இருப்பதனால் அந்த அடிப்படையில் பல படங்களை என்னுடைய நேர்காணலே இதெல்லாம் மசாலா படம் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர்கள் படத்தையும் அசால்ட்டாக பேசுவீங்க. இது கமர்ஷியல் தான், பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப கமர்ஷியலாக வெற்றியாக ஓடிக்கிட்டு இருக்க படத்தை கூட நீங்கள் அசால்ட்டாக உடச்சி விடுவீங்க, அப்படி ஒன்றும் அந்த படத்தில் இல்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. நான் பல முறை நேர்காணல் எடுத்திருக்கேன். இப்போ yogibaabu என்னை பற்றி இல்லாததை இவர்கள் சொல்லிவிட்டார்கள் valaipechu குழுவினர் அப்படிங்கிற விமர்சனத்தை உங்களிடம் வைக்கிறாங்க. அவ சும்மா சொல்கிறாங்க, தயாரிப்பாளர்கிட்ட நான் அப்படி பண்ணேன்னு இவங்களா சும்மா அடிச்சு விட்றாங்க, என்கிட்ட பணம் கேட்டாங்க, நான் தரலைன்னு இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரியான விஷயங்களை உங்களை பற்றி கூறி வருகிறாரு. என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு உங்கள் ஊடகத்துக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனையாக அது மாறி இருக்கு?
ஆக்சுவலி இப்ப என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இவர் ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், இன்னைக்கு ஒரு யூடியூப் நடத்துறாரு அப்படிங்கிற வரைக்கும் எல்லாருக்குமே தெரிந்ததுதான் bismiயுடைய முகம். ஆனா இது யாருக்கும் தெரியாத ஒரு முகம் என்னன்னா, நான் அடிப்படையில் சினிமாவை மிக தீவிரமாக நேசிக்கிற ஒருத்தன். அந்த சினிமா மீதான என்னுடைய நேசம் தான் திருத்துறைப்பூண்டிலேருந்து என்னை வந்து சென்னைக்கே கூட்டி வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல படங்களை நான் கொண்டாடுவதற்கு காரணம் என்னன்னா, நாம் நேசிக்கிற இந்த சினிமாவில் வந்து ஒரு நல்ல படைப்பு வருது அப்படிங்கும்போது அதை நம்ம கொண்டாடுவோம். அதே நேரம் நாம் நேசிக்கிற சினிமாவில் வந்து இப்படிப்பட்ட குப்பைகள்லாம் வருதுங்கிற கோபத்தில் அந்த படங்களை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணுவோம். ஸோ இதுதான் நம்மளுடைய அடிப்படை கேரக்டர். அப்புறம் valaipechu சேனலை நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தர் ஒரு விஷயத்தை, ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்போது அவரை தலையில வச்சு கொண்டாடுவோம். அதே நபர் ஒரு தவறு செய்யும் போது அதை வந்து கடுமையா சுட்டி காட்டுவோம். இதுதான் வலைபேச்சுடைய கேரக்டர். நம்ம வந்து யாருக்குமே பாரபட்சமே கிடையாது. தனிப்பட்ட முறையில் ஒரு நடிகர் நமக்கு நண்பராக இருப்பாங்க. ஆனா அவர் குறித்து ஒரு தவறான தகவல், ஒரு விஷயம் நடத்து செய்தார் அப்படின்னா அதை நம்ம சுட்டி காட்டுவோம். அதனால பல பேருடைய நட்பில் வந்து சேதாரம் ஏற்பட்டிருக்கு. பட் அதை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்படுறதே கிடையாது. நம்ம தனிப்பட்ட நட்பை தாண்டி நம்ம பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கான பத்திரிகையாளர், இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக இந்த திரைத்துறையில் இருக்கிற ஒருத்தனா தான் என்னைய நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா இப்ப மக்கள் கொண்டாடுகிற தளபதினு தலையில் வைத்து கொண்டாடுகிற விஜய்க்கும் எனக்கும் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அப்படி ஒரு நட்பு இருக்கு, அப்படி ஒரு பாசம் இருக்கு.
பரஸ்பரம் ஒருத்தர் மீது ஒருத்தர் வந்து மரியாதை இருக்கு. ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயின் அரசியலை வந்து நான் கடுமையா எதிர்க்கிறேன். நீங்க எல்லாருக்குமே இந்த விஷயங்கள்லாம் தெரியும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய கேரக்டர் இப்படித்தான், நாங்கள் இயங்கி வருகிற வலைபேச்சினுடைய கேரக்டர் இதுதான். இப்ப yogibaabu பிரச்சனைக்கு வந்தோம் அப்படின்னா, yogibaabu மீது ஆரம்பத்தில் பாத்தீங்கன்னா நாங்க அவருக்கு பாசிட்டிவாக அவருக்கு ஆதரவாக பல செய்திகளை போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஏதோ ஒரு படத்துல அவரை வந்து பன்னி மூஞ்சி வாயன் அப்படின்னு வந்து குறிப்பிடுவாங்க.
ஆமா ஆமா, அது ஏதோ பேய் படம் மாதிரி ஒரு காமெடி படம் மாதிரி எடுத்திருப்பாங்க.
அது வந்து ஒரு மிகப்பெரிய, ஆமா ஆமா, அது யாமிருக்க பயமேன் மாதிரி ஏதோ ஒரு பேரு.
படம் ஃபேமஸ் இல்ல. ஆமா,
அது வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறை. அதாவது ஒரு மனிதனுடைய புறத்தோற்றத்தை உருவ கேலி செய்கிற ஒரு வார்த்தை. அதை வந்து எந்த காரணத்துக்காக இவரு அக்செப்ட் பண்ணிட்டு நடிச்சாருன்னு தெரியல. ஒருவேளை நமக்கு ஆரம்ப கட்டத்துல இருக்கும், பிகினிங் ஸ்டேஜ், இப்ப இதையெல்லாம் நம்ம ஒத்துக்குவோம் அப்படின்னு கூட அவர் பண்ணியிருக்கலாம். அந்த காலத்தில் கவுண்டமணி செந்தில்ல பாத்தீங்கன்னா அவரை கோமுட்டி தலைய, அந்த தலையன், இந்த தலையெல்லாம் அவர் திட்டுவாரு. அது செந்தில் ஏதோ கலைமாமணி பட்ட மாதிரி சந்தோஷமா அதை வாங்கிக்குவாரு. அந்த மாதிரி கூட yogibaabu நினைத்து நடித்திருக்கலாம். ஆனா அதை படமாக பார்க்கும்போது அவருக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டதா நமக்கு தோணுனது. அது குறித்தெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு yogibaabu மீது நமக்கும் தனிப்பட்ட முறையில் அவருடைய வளர்ச்சியின் மீது அக்கறை உண்டு. பல்வேறு செய்திகளை நம்ம போட்டிருக்கோம். ஆனா yogibaabu வளர்ந்ததற்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு கொம்பு முளைச்சு தயாரிப்பாளர்களையும் இயக்குநர்களையும் சக நடிகர்களையும் ரொம்ப மோசமா நடத்த ஆரம்பிச்சார். முக்கியமா ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு காசை வாங்கிட வேண்டியது, திடீர்னு வேற ஒருத்தர் அதிக காசு கொடுத்தாங்கன்னா இந்த படத்தை டீல்ல விட்டுறது. அப்புறம் ஒரு படத்துல நடிக்கிறது டப்பிங் பேசாம மாச கணக்குல இழுத்தடிக்கிறது. இந்த மாதிரி பல தயாரிப்பாளர்கள் இவரால வந்து கடுமையா பாதிக்கப்படுறாங்க. அந்த தகவல்லாம் நமக்கு மெல்ல வரும்போது நம்ம அந்த செய்திகளை எல்லாம் அப்பப்போ வந்து கேரி பண்றோம். அதே நேரம் yogibaabu என்கிற நடிகர் நடித்த மண்டேலா படத்தை வந்து நம்ம தலையில வச்சு கொண்டாடுறோம். ஜெயிலர் படத்துல அவருடைய காமெடியை நம்ம வந்து பாசிட்டிவா பாராட்டியிருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா சினிமாவில எப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த பாராட்டை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்குவாங்களே தவிர விமர்சனங்களை யாருமே விரும்ப மாட்டாங்க. அதுல யோகி பாபுவும் விதிவிலக்கு இல்லை, அப்படித்தான் சொல்லணும். இப்போ yogibaabu குறித்து நெகட்டிவ் நியூஸ்கள் அதிகமா நமக்கு வருது. அதை கிராஸ் செக் பண்றோம், உண்மைன்னு தெரியுது. அதை நம்ம செய்தியா கேரி பண்ணும்போது இவர் வந்து கடுப்பாயிருக்கு. இதுதான் உண்மை. இப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சேனல்ல இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சேனல்ல அப்படி போற போக்குல என்னன்னா இந்த மாதிரி valaipechu இந்த மாதிரி என்னை பத்தி நெகட்டிவா போட்டாங்க, நான் போன் பண்ணி கேட்டேன், என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறீங்களே.
இல்ல அந்த ஊடகத்தின் பேரை சொல்லலையே, உங்க பேரை அவர் சொல்லலைங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
பேரை சொல்லல, இப்பயும் சொல்றேன், பேரை சொல்லல. அதே நேரம் அவங்க அப்படின்னு ஒரு பன்மையில குறிப்பிடுறாரு. அப்புறம் அவங்க சொல்றதை எல்லாருமே நம்புறாங்க அப்படின்லாம் அவர் குறிப்பிடுறாரு. அதை வச்சு பாக்குற எனக்கும் அதை வந்து நம்மளதான் சொல்றாருன்னு தோணும். அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கும் valaipechu தான் சொல்றாருன்னு தோணும். மக்களுக்கும் அப்படி தோன்றியதால் அதை தனியா கட் பண்ணி டேய் உங்களை தாண்டா சொல்றாருன்ட்டு சோசியல் மீடியாவில அவங்க வந்து ட்ரால் பண்றாங்க. இந்த வீடியோ பேட்டி வந்து ஒரு 3 வாரம் 4 வாரம் ஆச்சு, அது நம்ம பார்வைக்கு வரல, நம்ம பார்க்கிற பழக்கம் இல்லை. ஆனா இது வந்து ஒரு காட்சி துணுக்காக கட் பண்ணப்பட்டு சோசியல் மீடியாவில் ட்ரால் ஆகும்போது நாங்க துபாயில இருக்கோம், ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கும் போது நம்முடைய கவனத்துக்கு வருது. வந்த உடனே இப்ப நாங்கள் வந்து யோகி பாபுவுக்கு ஒரு பதிலடியாக ஒரு வீடியோ போடுறோம். என்ன போடுறோம் அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, ஆனா நீங்க நடந்ததாக அப்படி சொல்றீங்க, அது உண்மையாக இருக்கும் பட்சம் அதற்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். என்னன்னா, உண்மையில் நாங்கள் தவறு செய்திருந்தால் இந்த இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடுறோம். என்னன்னா, எங்களுடைய 35 வருட உழைப்பை தீக்கி போட்டுட்டு போறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதுதான் நம்ம அவர்கிட்ட வச்சது. அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. ஏன்னா நிச்சயமா இருக்காது. என்ன காரணம்னா, அப்படி நடந்தா தானே நீங்க ஆதாரத்தை கொடுக்க முடியும். வேணா நீங்க மிமிக்ரி பண்ணி வேணா ஒரு ஆதாரத்தை வந்து ரெடி பண்ணலாம், அதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ணானா, இவர் ஒரு முருக பக்தர், கையில ஒரு 50 கயிறு கட்டியிருக்காரு, எப்ப பார்த்தாலும் முருகன் முருகன் சொல்லிட்டு இருக்காருங்கிற அடிப்படையில் அந்த முருகன் மீது சத்தியம் செய்து நீங்கள் சொன்னது உண்மை என்று சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அவ்வளவுதான். அதுக்கு அவர்கிட்ட அதுக்கு மேல நம்ம எதுவுமே கேட்கவே இல்லை. அதுக்கு அடுத்து இன்னொரு வார்த்தை சொல்றாரு. இவர் இப்படி பேசும்போது பக்கத்துல ஒரு பெரிய நடிகர் இருந்தார், அவர் சொன்னார், ஆமா ஆமா என்கிட்டயும் கேட்டாங்க அப்படின்னு என் மேனேஜர் சொன்னாருன்னு சொல்றாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், அந்த நடிகர் பேரை சொல்லுங்க. அது ரஜினியா, அஜித்தா, கமல்ஹாசனா, விஜயா, சூர்யாவா, விக்ரமா, அந்த நடிகர் பேரையும் சொல்லுங்க. நாங்க அவர்கிட்டயும் போய் கேட்கிறோம். உங்க மேனேஜர் சொன்னாரா சார், நாங்க எப்ப சார் உங்கள்கிட்ட பணம் கேட்டோம், அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க, நம்ம அவர்கிட்டயும் போய் கேட்கிறோம். இதுதான் நாம் அவரிடம் வைப்பது. நீங்கள் உண்மையான நபராக இருந்தால், எங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் நீங்க என்ன பண்ணிருக்கணும், நாங்கள் சொன்ன சவாலை ஏற்று நீங்க அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு இருக்கணும். ஒண்ணு அந்த ஆதாரத்தை கொடுக்கணும், இல்ல நீங்கள் வழிபடுகிற அந்த முருகன் மீது சத்தியம் செய்து நீ எங்களை வச்சு கூட பண்ண வேணாம், நீங்க ஒரு வீடியோ எடுத்து கூட உங்களுடைய சோசியல் மீடியால போட்டிருக்கலாம். ஆமா சத்தியமா எங்ககிட்ட இவங்க கேட்டாங்க நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு தெரியுமா, அவருடைய சோசியல் மீடியால முருகன் படத்தையும் வேல் படத்தையும் போடுறாரு. ஏதோ முருகன் ஏதோ இவருக்கான குலதெய்வம் மாதிரியோ, மற்றவங்களுக்கெல்லாம் முருகன் வந்து எதுவுமே செய்ய மாட்டாரு, இவருக்கு மட்டுமே பிரத்யேகமாக படைக்கப்பட்ட கடவுள் மாதிரி ஒரு சீனை போடுறாரு. இதுக்கு இடையில இன்னொரு வேலை பண்றாரு. என்னன்னா, இந்த வீடியோ போட்ட அதே நாள்ல எனக்கு புதிய தலைமுறையில ஒரு நிகழ்ச்சிக்காக லைவ்ல உட்கார்ந்துருக்கேன். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு அன்னவுன் நம்பர்ல இருந்து ஒரு வரிசையா 3 கால் வந்துகிட்டே இருந்தது. என்னால அதை எடுக்க முடியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, யோகி பாபுடைய நம்பர் வந்து எங்கிட்ட இருக்கு. ஆரம்ப காலத்தில் அவரோட நான் பேசியிருக்கேன். அந்த வலிமை படத்தில் அவருக்கு ஏற்பட்ட அந்த கசப்பான அனுபவத்தை எல்லாம் அந்த காலகட்டத்துல தான் அவர் எங்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நெகட்டிவ் நியூஸ் அதிகமானதுனால நம்ம 2 பேருக்குமான பேச்சுவார்த்தை குறைந்து போனது. இப்ப வந்தது பாத்தீங்கன்னா வேறொரு அன்னவுன் நம்பர். அப்ப நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இப்படி ஒரு நம்பர் இருக்கும்போது அந்த ட்ரூ காலர்ல போட்டு பார்த்தா yogibaabu அப்படின்னு காட்டுது. அப்ப அவரு நம்மளிடம் பேச முயற்சி பண்றாரு, பட் நான் பேசுவதற்கு தயாரா இல்லை, விரும்பல. என்ன காரணம்னா, நீங்க தனிப்பட்ட முறையில் என்கிட்ட மன்னிப்பு கேட்டோ அதை நான் ஏற்றுக்கொள்வதோ அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்க எந்த பொதுவெளியில் எங்களை அசிங்கப்படுத்தினீர்களோ அதே இடத்துல வந்து உங்களுடைய தரப்பை சொல்லுங்க. 2 விஷயம் தான். நான் வந்து வலைப்பேச்சுன்னு பேரை குறிப்பிட்டு சொல்லலை, அப்படி சொன்னது வலைப்பேச்சே கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு எதிராக நாங்கள் போட்ட அந்த காணொலிக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். ஏன்னா உங்களை கோபுரத்தில் ஒட்டிய குப்பை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நான் பயன்படுத்தியிருந்தேன், அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, அதுக்கு நான் நிச்சயமா வருத்தம் தெரிவிக்கிறேன். ஆனா அப்படி எதுவுமே செய்யாம இவர் தனிப்பட்ட முறையில் நம்மளை ஆஃப் பண்ண முயற்சி பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு PRO பேசுறாரு, சார் yogibaabu சார் உங்களை பார்க்கணுங்கிறார் சார் அப்படின்னாரு. அசிங்கமா திட்டிடுவேன், போனை வையின்ட்டேன். ஏன்னா அவ்வளவு கோபத்துல இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு யூடியூபர் போன் பண்றாரு, சார் அவர் உங்களோட சமாதானமா போக விரும்புறாரு சார் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் அவசியமே கிடையாது. யோகி பாபுடைய நட்பு எந்த காலத்திலையும் தேவையில்லை. அவர் எந்த பொதுவெளியில் நம்மை அசிங்கப்படுத்தினாரோ அங்க போய் சொல்ல சொல்லுங்க. ரெண்டு தான், இவங்க சொன்னது உண்மை அப்படின்னு நீங்க சத்தியம் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க. இல்லைன்னா நான் சொன்னது இவர்களை இல்லை, இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் வந்து இன்னாரத்தான் சொன்னேன்னு நீங்க அதையும் சொல்லுங்க. நீங்க வெறுமனே நான் வலைப்பேச்ச சொல்லலை அப்படின்னு எஸ்கேப் ஆகக்கூடாது. உங்களை யாரோ ஒருத்தவன் பணம் கேட்டான்ல, கவனிக்கலையேன்னு கேட்டான்ல, அவன் யாருங்கிறத நீங்க சொல்லுங்க. அதுதான் நாம அவரிடம் வைக்கிற டிமாண்ட்.
இல்லை, நீங்கள் இவ்வளவு ஓப்பனாக சொல்கிறீங்க, என்னென்ன நடந்துச்சு எதுவாக இருந்தாலும் பொது வெளியில் சொல்லுங்கன்னு. அதற்கு பிறகு அவர் அந்த பிஆர்ஓ மூலம் உங்ககிட்ட ஏதோ ஒரு கன்வின்ஸ்க்கு வராருன்னு புரிஞ்சுக்கலாமா? சரி விட்டுருங்க, இதோட அவ ஏதோ நடந்துருச்சுங்கிற மாதிரி வராருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை நீங்கள் தான் சொன்னீங்கிற மாதிரியே தான் ஒரு கோபத்தில் இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அப்படி கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து அவர் 3 தடவை போன் அடிச்சிருக்காரு. இப்ப அதை வந்து வச்சுக்கிட்டு சரி இவர் நம்மளை திட்டுறதுக்கு போன் அடிக்கிறாரு அல்லது ஏதோ ஒண்ணுக்கு போன் அடிக்கிறாரு அப்படின்னு வேணா நம்ம புரிஞ்சுக்கலாம். அது எப்படி வேணாலும் அந்த அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு பிறகு அவருடைய PROவும் இன்னொரு யூடியூபரும் நம்மிடம் அணுகியது, இவர் வந்து உங்ககிட்ட பேசணுங்கிறாரு, நம்மளோட சமாதானமா போயில்லாருங்கிறது அவங்களே சொல்றாங்க. அப்ப அவர் போன் அடித்ததும் கூட இதற்காகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் அனுமானிக்கிறேன். அது உண்மையாகவும் இருக்கலாம் அல்லது நம்மளுடைய எண்ணமா கூட இருக்கலாம். But whatever it is, நான் யோகி பாபுக்கு போன் போட்டு ஏன் சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னு நான் கேட்கல. அவர் தான் நம்ம கிட்ட பேச விரும்புறாரு. நான் என்ன சொல்றேன், தனிப்பட்ட முறையில் உங்களுடைய விளக்கம் எனக்கு தேவையில்லை. நீங்க வலைப்பேச்சை சொல்லலைன்னே வச்சுக்கோமே, ஆனா மக்கள் அதை வலைப்பேச்சை சொன்னதாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க பேசிய தொனியில் அந்த பன்மையில பேசுறீங்க.
ஆமாம்,
அவங்க அவங்க சொல்றதை இவங்க நம்புறாங்க, அவங்க பெரிய டுபாக்கூரு, அவங்க பணங்க அப்படின்லாம் அவர் பேசும்போது அப்ப எனக்கும் அப்படித்தான் தோணுது, உங்களுக்கும் அப்படித்தான் தோணும்.
அந்த 3 பேரை குறிக்கிறாங்க.
அப்ப அந்த அந்த கிளாரிபிகேஷனை நீங்க கொடுங்க. சார் இவங்களை நான் சொல்லல சார் அப்படிங்கிறத நீங்க கொடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உங்களை தவறுதலாக தரக்குறைவாக பேசியிருந்தால் நிச்சயமாக நம்ம வருத்தம் தெரிவிப்போம். அதுக்கு முன்னால தனிப்பட்ட முறையில் 2 பேர் கை குலுக்கிட்டு நம்ம நாளையில இருந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிற மாதிரி ஒரு போலித்தனமான சமரசத்துக்கு நாங்கள் தயாராக இல்லை.
இவ்வளோ அழுத்தமாக அந்த கருத்தை சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அந்த வலிமை படத்தில் யோகி பாபுவை தொட அனுமதிக்கலை அஜித் அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செஞ்சுருந்தீங்க. ஆக்சுவலி அது வந்து அஜித்தினுடைய அவர் ஒரு அன்டச்சபிலிட்டி பார்க்குறாரு, அல்ல அவர் தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைக்கிறாருன்னு அஜித் மீதான அவருடைய மனநிலையின் மீதான விமர்சனமாக தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய நீங்கள் பேசக்கூடிய அரசியலிருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்ன, ஒரு நகைச்சுவை நடிகர் தொடுவதை கூட அவர் தடுக்கிறாரா அப்படின்னு அஜித் மனநிலை இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அதை நீங்கள் மக்கள்கிட்ட சுட்டி காட்டினதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் yogibaabu என்ன நினச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்னா, என்னடா நம்ம லெவல் இப்போ வேறு லெவலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம், இப்போலாம் நம்ம நகைச்சுவை நடிகர் கூட கிடையாது, வடிவேல் ஃபீல்டில் கிடையாது, விவேக்கு கிடையாது, நம்ம தான் அடுத்து ஹீரோங்கிற ரேஞ்சுக்கு நம்ம தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம், ஹீரோஸ் எல்லாம் காலியாகிட்டு இருக்கிறாங்க, நம்ம பரோட்டா சூரி யோகி பாபுலாம் ஹீரோ ஆகிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் ஏதோ ஒரு ஹீரோ என்னை ஒரு தீண்டாமை படுத்தினாருங்கிற இந்த செய்தியை அவர் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிருக்கலாம் இல்லையா? அதை
இல்ல ஆக்சுவலி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, வலிமை படத்துல இவர் நடிச்சாரு. நடிக்கும் போது பாத்தீங்கன்னா இவர் எல்லா படங்கள்லயுமே கால்ஷீட் பிரச்சனை ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தாரு. யோகி பாபுடைய கேரக்டர் முதல்ல புரிஞ்சுக்கணும். பொதுவா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா டேட்டு கேட்டு போவாங்க. யாரோ வர்றாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம டேட் அவைலபிளா இருந்தா தான் அந்த படத்தையே ஒத்துக்குவாங்க. இல்லைன்னா சார் இந்த டேட்ல அந்த படத்துல இருக்கேன், என்னால நடிக்க முடியல சாரின்னு சொல்லிடுவாங்க. ஆனா யோகி பாபுவை பொறுத்த வரைக்கும் அது ஒன் வே டிராபிக். ஒருத்தர் உள்ள போனார் அப்படின்னா அந்த அவர் பாத்தீங்கன்னா yogibaabu வந்து மாட்டேன்னு சொல்லி யாரையுமே திருப்பி அனுப்ப மாட்டாரு. அப்படியே அட்வான்ஸை வாங்கி போட்டுட்டு அவங்கள கமிட் பண்ணிடுவாரு. இதுதான் அவருடைய கேரக்டர். அதனால என்ன ஆகும்னா, ஒரு படத்துக்கு கேட்ட தேதியில பாத்தீங்கன்னா இவர் 3 பேருக்கு டேட் கொடுத்திருப்பாரு. இப்ப இந்த மாதிரி சிக்கலை வந்து இப்ப அஜித் மாதிரியான ஒரு நடிகர் நடித்த படத்திலும் செய்திருந்தால் நிச்சயமா அஜித் வந்து அதை ரசிக்க மாட்டார். இதன் காரணமாக அந்த படத்திலிருந்து இவர் வெளியேற்றப்பட்டிருக்கலாம். சாரி, வலிமை படத்திலிருந்து இவர் வெளியேற்றப்பட்டது உண்மை. அந்த வெளியேற்றப்பட்டதற்கு இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமா இருந்திருக்கலாம். ஒருவேளை அஜித் கூட என்னங்க இவர் ரொம்ப சொதப்புறாருங்க, நீங்க வேற ஆளை பாருங்கன்னு டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் நடந்திருக்கலாம். என்னுடைய யூகம் தான். இவர் என்ன பண்றாருன்னா அந்த விஷயத்தை எல்லாம் மறைச்சிட்டு, ஒருவேளை அஜித் குறித்து நம்ம கிட்ட இப்படி ஒரு தகவலை சொன்னா அது வலைபேச்சுல வரும், அது பெரிய அளவுல பரவும் அப்படிங்கிற அடிப்படையில் கூட ஒரு நடக்காத சம்பவத்தை கூட அவர் நம்மிடம் சொல்லியிருக்கலாம். அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா அவரு அன்றைக்கு சொல்லும் போது இவர் பொய் சொல்லுவார் அப்படின்னு நம்ம யோசிக்கவே இல்லை. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லும் போது என்ன நினைச்சா, அடடா இந்த சம்பவத்துல இவர் ரொம்ப காயப்பட்டிருக்காரு, அது எல்லாத்துக்கும் மேல இந்த தீண்டாமைங்கிறதுக்கு எதிரானால் நம்ம ஒரு மனிதனை சக மனிதனை இன்னொருத்த தள்ளி வைக்கிறத வந்து அது யாராக இருந்தாலும் நம்ம அனுமதிக்கவே முடியாது. அந்த அடிப்படையில் இவர் இந்த மாதிரி வருத்தப்படுறாரேங்கிற அடிப்படையில தான் அந்த நியூஸை நம்ம கேரி பண்றோம். அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அதுல அஜித்துங்கிற பேரை நாங்க மென்ஷன் பண்ணவே இல்லை இத்தனை வருஷங்கள் ஆகியும். ஆனா யோகி பாபுக்கு இப்படி ஒரு அவமரியாதை நடந்ததுங்கிறதான் நாங்க கன்வே பண்ணமே தவிர அஜித்தை அசிங்கப்படுத்தணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்ல. தனிப்பட்ட முறையில் அஜித்துக்கு நமக்கு ஒரு நட்பெல்லாம் இருந்தது ஒரு காலத்தில், இப்ப இல்ல, ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டுச்சுங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா இந்த சந்தர்ப்பத்துல என்னன்னு கேட்டா அந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாயிடுச்சு. என்னன்னா, எங்களை குறித்தே நீ இப்ப ஏற்பட்ட பொய் சொல்லியிருக்க அப்படின்னா அன்றைக்கு நீ சொன்னது கூட பொய்யா தானே இருக்கும், பொய்யாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுவதற்காக அன்றைக்கு இவர் அஜித் குறித்தே இப்படி சொன்னாரு அப்படிங்கிற உண்மையை நம்ம சொன்னோம். இதுல மிகப்பெரிய வேடிக்கை என்னன்னா, அஜித்தை குறித்து தவறாக சொன்னது yogibaabu. ஆனா yogibaabu இப்படி சொன்னாருங்கிற தகவலை சொன்னதுதான் நாங்க. ஆனா இந்த முட்டாள் ரசிகர்கள், அஜித்தினுடைய முட்டாள் ரசிகர்கள் நம்ம மீது பாயிறாங்களே தவிர யார் அஜித்தை அசிங்கப்படுத்தினார்களோ அவருக்கு ஆதரவா இருக்காங்க. நான் அடிக்கடி இந்த ரசிகர்களை முட்டாள் ரசிகன் சொல்வதற்கு இதுவும் கூட காரணம். ஒரு சம்பவத்தை எப்படி பிரித்து பார்ப்பது, ஒரு விஷயத்தை எப்படி பகுத்து பார்ப்பதுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இவர்களுக்கு இல்லை. அதுதான் நமக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. இப்படிப்பட்டவர்களை நம்பி இந்த நடிகர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது அது ஒரு இன்னொரு விஷயம். சோ இவர் இப்படிப்பட்ட மனிதராக இருந்திருக்கிறார். இப்பவும் சொல்றேன், அஜித் வந்து யோகி பாபுவை அப்படி நடத்தி இருப்பாரா அப்படின்னு என்னை காட்டால் அதுல எனக்கு நிச்சயமாக நடத்தி இருப்பார் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் yogibaabu குறித்து வருகிற தகவல்களை எல்லாம் கேட்கும் போது இவர் அப்படி ஒரு பொய்யான தகவல்களை நம் மூலமாக இவர் பரப்பியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
யோகி பாபுக்கும் உங்கள் ஊடகத்திற்கும் இடையே உள்ள பிரச்சனை என்ன நடந்தது, எதுவாக இருந்தாலும் நேரடியாக சந்திக்க தயார். என்னை பற்றி, என் ஊடகத்தை பற்றி தவறாக பேசியிருக்கு, பொது வெளியில் தான் அவர் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையில் எங்களுக்குள்ள எந்த டீலிங்கோ இல்லை சமாளிச்சுக்கலாம் சார், இனிமேல் நட்பாக இருந்துக்கலாங்கிற கை குலுக்கலுக்கு எனக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக சொல்லியிருக்கீங்க. திரைத்துறையை நேசிப்பவன் நான் யார் மீதும் அவதூறு பரப்புவன் அல்ல. நான் இப்போது மக்களிடம் வெளிப்படையாக பேசுகிறேன், yogibaabu வெளிப்படையாக பேசட்டும். இல்லை என் மீது வைக்கிற குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் நீங்கள் அதை ஆதாரத்தோடு வெளியிடுங்க, நான் தப்பாக இருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு ரொம்ப வெளிப்படையாக நம்ம பார்வையாளர்களிடம் இந்த பிரச்சனை குறித்து ரொம்ப விரிவாகவே பேசியிருக்கீங்க. பார்ப்போம், இதற்கு பிறகு அவர் தரப்பிலிருந்து எதுவும் கருத்துக்களோ அல்லது மன்னிப்போ அல்லது அவர் தரப்பு நியாயமோ எதுவும் வருதான்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஒரு திரை ஆய்வாளராக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக பொறுப்புமிக்க ஒரு சமூக ஆய்வாளராகவும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.